தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வந்திருக்கிறோம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நான்கு சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயிலுங்க. இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. மண் பாருங்கள், மண் புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. சைட்டு பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து மிளகா ச நட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் அப்படியே ஒரே ஸ்கொயராக வருங்க. அது ஒரு நபர் போகிறாரு பாருங்கள், அந்த ஷெட்டை ஒட்டி அப்படியே ஸ்கொயராக அப்படியே திரும்புது. இது வந்து வழி பாதம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நமக்கு நூறு அடி டிடிசிபி அப்புறம் லேஅவுட் வழியாக வந்து நான்கு வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அது வந்து ஒரு வழி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி வழி வருது. ஒன்று வந்து இருபத்தி மூணு அடி வழி, இன்னொன்று வந்து பஞ்சாயத்து பொது வழி மண் பாதையில் வந்து ஒரு வழி ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது கிணறு பாருங்கள், நல்லா சூப்பர் கிணறுங்க. இந்த மாதிரி கிணறு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு பாருங்கள். இது ஒரு பதினெட்டு கெஜத்தில் இருக்குது. ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இது இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை நல்ல யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடம் இது. ஒரு ஏக்கர் நான்கு சென்ட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. பெருநகர் ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட் வழி தான். அதனால் வழிபாதை வந்து பிரச்சனை இல்லை. டாக்குமெண்ட் வந்து பூர்வீக சொத்து தான். அதனால் டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. அதனால் மொத்தம் ஒரு ஏக்கர் நான்கு சென்ட்டு. இது விலை பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இந்த சைட் வந்து ஒரு ஏக்கர் நான்கு சென்ட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர்லேருந்து பாஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. ஒரு ஏக்கர் நான்கு நான்கு சென்ட்டுங்க, கொஞ்சம் ரெட் சாயிலுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இது இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர்லாம் வந்து கிடைப்பது மிகவும் கடினங்க. அதனால் இருக்கிறத பயன்படுத்திங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க, புஞ்சை ரெட் சாயிலு. நான்கு வழி இருக்குதுங்க. வழி பாதை வந்து உங்களுக்கு எந்த தடை கிடையாது. நான்கு வழி டிடிசிபி அப்புறம் லேஅவுட்லேயும் வருது. மண் பாதை பொது வழியும் வழி வருதுங்க. அதனால் நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. ஒரு கிணறு, தனி கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸ். ஒரு ஏக்கர் நான்கு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. நம்ம சைட்லேருந்து தார் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த டூ வீலர் போகுது பாருங்கள், ஆப்போசிட் காட்டுறோம் பாருங்கள். இது நூறு அடி தாங்க நமக்கு. நூறு அடி தான் நமக்கு அந்த ரோடு ஃப்ரண்டேஜ். அந்த வண்டி போகுது பாருங்கள், அதாங்க அந்த தார் ரோட்லேருந்து நூறு அடி தான் நமக்கு வரணும். அதுக்கும் வழி வழி பாதை நான்கு வழி இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.